தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலையின் அறிக்கை. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரின் மாவட்டத்தில் இயங்கும் அரசு பள்ளியில் சுவர் இல்லை, கூரை இல்லை, போதிய ஆசிரியர்களும் இல்லை. வகுப்பறை இல்லாமல் மரத்தடியில் வகுப்பு நடக்கிறது. இதுதான் தமிழக பள்ளிக்கல்வித்துறையின் நிலை. திருச்சி பச்சைமலையில் ராமநாதபுரம் கிராமத்தில் உள்ள இப்பள்ளிக்கு இரண்டு ஆண்டுக்கு முன் புதிய கட்டடம் கட்டப்போவதாக கூறி பழைய கட்டிடத்தை இடித்தனர். இரண்டு ஆண்டு ஆகியும் கட்டிடம் கட்டவில்லை. பள்ளிக்கல்வித்துறைக்கு இந்த ஆண்டு ஒதுக்கப்பட்ட நிதி நாற்பத்தி நான்காயிரத்து நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் எங்கே செல்கிறது? அரசு பள்ளிகளின் உள்கட்டமைப்பை மேம்படுத்துதல் உட்பட பல்வேறு பணிகளுக்காக இரண்டாயிரத்து இருபத்தொன்று தொடங்கி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை வழங்கப்பட்ட சமக்ர சிக்ஷா திட்ட நிதி ஐந்தாயிரத்து ஐநூற்று எண்பத்து மூன்று கோடி ரூபாய் எங்கே போனது? வாங்கிய நிதியை முறையாக பயன்படுத்தாமல் மத்திய அரசு வஞ்சிக்கிறது என்று பொய் கூற கூச்சமாக இல்லையா என அண்ணாமலை கேட்டுள்ளார்.